அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 சமுதாயத்துல சமூக புரட்சிங்கிறத விட சமூகத்தினுடைய சமூக முன்னேற்றம், சோசியல் ரிஃபார்மிசம், அதுக்கு வந்து ஒரு கீ கருப்பொருளா வந்து தகவல் கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, மீடியா, ஊடகம் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் சமுதாயம் அது ஆரம்ப காலத்திலிருந்தே அதை தான் மையப்படுத்திக்கிட்டே வருது. நீங்க வந்து ஆஹ், நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேற்குல வந்து இந்த பிராங்க்ஃபர்ட் ஸ்கூல்ல வந்து ஹேபர்மாஸினுடைய பப்ளிக் ஸ்பேர்னு சொல்லுவாங்க.
எப்படி சொல்றீங்க?
ஒரு பொது இடத்துல உட்காந்து எல்லாரும் பேசி அஹ், அது அதன் மூலமா ஜனநாயகம்லாம் வளர்ச்சி சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல எடுத்துக்குவோம், முடி திருத்தும் கடை. திராவிட இயக்கங்கள் வந்து பேப்பரை இலவசமா போட்டது. அந்த இடத்துலயே அங்க போய் போடணும், ஏன் வேற எங்கேயாச்சும் போட இடத்துல போடாதா? அந்த இடத்துக்குன்னு ஒரு குறியீடு இருக்கு. அஃப்கோர்ஸ் அதுல அது வந்து ஆண்கள் மட்டும்தான் வராங்க, அதை நான் ஒத்துக்கிறேன் நான். ஆனா அன்னைக்கு தேதிக்கு அது வந்து அந்த இடத்துல அந்த ஆண்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஒரு சமூக பேசுபொருளை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அது உபயோகப்படுத்துறாங்க. இது ஒரு சின்ன உதாரணம். தெரு நாடகங்கள், திண்ணை பேச்சுகள், இரவு நேர கூட்டங்கள், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம்.